எல்லாருமே cinematography நல்லா பண்ணுறாங்க. ப்ராப்ளம் என்னன்னா ஹேண்ட்லிங் the people. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸே வந்து அந்த ரியல் வேர்ல்டு சேலஞ்சஸை கொடுக்கறது தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறது. அந்த படத்தை வந்து ஒரு சிக்ஸ்டீன் எம்எம்ல ஷூட் பண்ணியிருப்பேன். ஒரு கிரிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக் பாயிண்ட் ஆஃப் வியூ அது இதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணியிருப்போம்.
Your most favourite shots?
அந்த கேரக்டரையும் காமிப்போம், இந்த கேரக்டரையும் காமிப்போம். ரெண்டு பேரையும் இப்படி ஜென்ரலாக ஒரு டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அதை காமிப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இது நான் சொன்னேன் சார், இந்த கேரக்டரை மட்டும் நம்ம இப்படி ட்ரீட் பண்ணலாம், ஆனால் எங்கேயுமே சந்தேகமாக வராத அளவுக்கு நம்ம இதை பண்ணி காமிக்கிறேன். டைம் வந்து அந்த ஸ்டெடி கேம்ன்றதை வந்து அந்த படத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இல்லை, எனக்கு சில க்ளோஸ் சர்க்கிள்லாம் கேட்பாங்கல்ல, viscom படித்த பசங்க அஹ் எப்படியாச்சும் மனோஜ் சார் கிட்ட Asst-ஆ சேரணும், ஏடியா சேரணும், அவர்கிட்ட அவரோட ஸ்டூடெண்ட் ஆகணும்னா என்ன பண்ணணும்? ஸோ என்ன சார் பண்ணணும் உங்ககிட்ட வந்து ஸ்டூடெண்ட்டாக சேரணும்னா?
ஆசி we are very serious team. Okay, so என்ன சொல்கிறேன்னா அந்த viscom மற்ற மீடியா கோர்சஸ்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் ஜென்ரலைஸ்டாக தான் அதோட ஸ்கில் செட் வருது. So I'm forcing them to at least do one specialisation course in cinematography. So டிஃபால்ட்டாக வந்து நான் படித்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து எவ்ரி இயர் ஒருத்தன் ஆட்டோமேட்டிக்காக என்ரோல் ஆகிடுவான், அதில் டவுட்டே கிடையாது. அது ஸ்ட்ரெயிட்டாக அந்த இன்ஸ்டியூட் ஹெச்ஓடிஸ் வந்து அமுச்சு விட்ருவாங்க. இந்த பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டை வந்து என்கிட்ட இது வந்து ஒரு ப்ராப்பர் செட். இது இல்லாமல் வெளியேருந்து யாரை எடுத்தாலுமே at least they should have some basic cinematography skills. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட இந்த ஷூட்டிங்ன்றது கிட்டத்தட்ட ஒரு வாருக்கு போகிற மாதிரி. ஸோ இது வந்து நாங்கள் வந்து அவனை வந்து பேசிக்ஸ் என்னால் அங்கே ட்ரெயின் பண்ண முடியாது. அந்த ஒரு புது பையன் வந்து அவனுக்கு பேசிக்ஸ் தெரியாமல் வந்தானா என்னால் அங்கே உட்காந்து அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்க முடியாது. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸே வந்து அந்த ரியல் வேர்ல்டு சேலஞ்சஸை கொடுக்கறது தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறது. ஆனால் பேசிக்ஸ் அவன் தெரிஞ்சுக்கிட்டு வந்தானா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவன் போய் படம் பண்ணுறதுக்கு. பேசிக்ஸை கற்றுக்கிறதுக்கான ஸ்பேஸ் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா நாங்கள் யூஸ் பண்ணுற டெக்னாலஜி எல்லாமே கொஞ்சம் மோர் பார் தென் ரெகுலராக மற்றவங்க பண்ணுறதை விட. இது புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு டைம் ஆகிடும். இது என்ன ஆகிடுவாங்கன்னா அவங்களால அதை கிராஸ் பண்ண முடியாமல் அவங்களுக்குள்ளேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும், நம்ம அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட்டை தான் அசிஸ்டண்ட்டாக எடுத்துக்கிறோம். ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கோர்ஸ் படிச்சுட்டு வந்தாங்கன்னா it be very easy to gel with the team. இதை நான் ஃபஸ்ட்டு சொன்ன டாபிக் தான். ஏன்னா எனக்கு எல்லாருமே cinematography நல்லா பண்ணுறாங்க, எல்லாருக்குமே அந்த படிச்சுட்டு வந்து அந்த சென்ஸ் நல்லா இருக்குது. பட் ப்ராப்ளம் என்னன்னா ஹேண்ட்லிங் the people. இந்த இவ்வளோ பெரிய செட்டை ஹேண்டில் பண்ணுறது, ஒரு முந்நூறு பேர் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, இவ்வளோ பெரிய டேரக்டர்ஸோட ஃப்ரீக்வன்சி, ஆர்டிஸ்ட், ஒரு ப்ரொடியூசர்லேருந்து ஒரு ப்ரொடக்ஷன் பாய் வரைக்கும் டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்ஸில் வருவாங்க ஷூட்டிங்கில். ஓகே, எல்லாரையும் நம்ம வந்து ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி அந்த அன்றைக்கி ரிசல்ட் அன்றைக்கி அச்சீவ் பண்ணுறதை கொண்டு வர்றது தான், அதுதான் வந்து டேலண்ட். தவிர எல்லாருமே நல்ல சினிமாட்டோகிராஃபர்ஸ் தான், எல்லாமே எல்லாமே கொடுத்தா சூப்பராக தான் எடுப்பாங்க. பட் நம்ம கற்றுக்க வேண்டியது வந்து ரியல் வேர்ல்ட் சுச்சுவேஷன் சேலஞ்சஸை வந்து ஹேண்டில் பண்ணுறது தான். ஸோ அஃப்கோர்ஸ் அவங்க வந்து அந்த ட்ரைனிங்கே வந்தாலும் கண்டிப்பாக எடுத்துக்கணுன்றது தான் ஆசை. இன்றைக்குமே சில பேர் வந்து ஒரு படத்துக்கு வந்து அப்பப்போ ஃபோன் சார் உங்களோட பெஸ்ட் ஒர்க்கு சார் அப்படின்வாங்க. அந்த படம் பேர் சொல்லி நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க.
Nadunisinaaigal அப்படின்ற ஒரு படம்.
ஓகே சார், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் சார் அது.
இல்லை இல்லை சரி, அதோட இப்போ நீங்கள் மிஸ்ஃபயர் ஆயிடுச்சுன்னா போது அந்த படத்துக்கு எவ்வளோ மாதிரி ரிமார்க்ஸ் வந்துச்சு, எவ்வளோ பேர் வந்து அதை ரிவ்யூவர்ஸாக எவ்வளோ பேர் அதை இது பண்ணாங்க அப்படின்னும் போது, ஆனால் அதுக்குன்னு ஒரு கல்ட் ஆடியன்ஸ் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த படத்தை வந்து ஒரு சிக்ஸ்டீன் எம்எம்ல ஷூட் பண்ணியிருப்பேன். ஒரு கிரிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக் பாயிண்ட் ஆஃப் வியூ அது இதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணியிருப்போம். அதில் வந்து அந்த டைமில் டிஜிட்டல் வராத போது ஒரு யூஎஸ்லேருந்து ஒரு தனியாக ஒரு ஸ்பெஷல் camera கொண்டு வந்து அந்த ஒரு மதர் கேரக்டர் வந்து இறந்து போயிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து அதை இறந்து போகாத மாதிரியே அதை வந்து நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். இது ஜென்ரலாக நம்ம என்ன ஃபிலிம்ஸ்லையுமே பார்த்திருந்தோம்னா, இந்த இப்போ ஒருத்தர் இமேஜினேஷனில் வர கேரக்டர் வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் தானே வரணுன்றது எனக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுவோம், நார்மலாக காமிச்சிருவோம். அதை அந்த கேரக்டரையும் காமிப்போம், இந்த கேரக்டரையும் காமிப்போம், ரெண்டு பேரையும் இப்படி ஜென்ரலாக ஒரு டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் அதை காமிப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இது நான் சொன்னேன் சார், இந்த கேரக்டரை மட்டும் நம்ம இப்படி ட்ரீட் பண்ணலாம், ஆனால் எங்கேயுமே சந்தேகமாக வராத அளவுக்கு நம்ம இதை பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த அவங்க அந்த லேடி கேரக்டர் கிட்ட ஒரு ரிக் ஒன்று ரெடி பண்ணி அவங்க இப்போ நீங்கள் இந்த இப்போ நிறைய ஈஸி ஆகிடுச்சு, அந்த டைமில் ரொம்ப கஷ்டம். ஒரு ரிக் பண்ணி அந்த ஒரு கேபிள்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு லேப்டாப்பில் அந்த இமேஜை ரெக்கார்ட் பண்ணி இது சந்தேகமாக வரக்கூடாதுன்றதுனால அவங்கள போய் இந்த ஒரு மிரர்லாம் அவங்க போய் பார்ப்பாங்க. அதே பாயிண்ட் ஆஃப் வியூ மிரரில் அவங்க அந்த ரிக்கை நாங்கள் வந்து திருப்பி மாஸ்க் பண்ணி எரேஸ் பண்ணி அதை வச்சுருப்போம். ஸோ எங்கேயுமே வந்து உங்களுக்கு சந்தேகமே வராது அந்த கேரக்டர் இமேஜினேஷன். ஆனால் நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் படத்தை திருப்பி போட்டு பார்த்தா கூட உங்களுக்கு எங்கேயுமே அதை வந்து அப்ஜெக்டிவாக அந்த கேரக்டரை காமிச்சே இருக்க மாட்டோம். ஸோ இதெல்லாம் தான் வந்து நமக்கு இருக்கிற அந்த கிரேசினஸ். இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கும் போது திருப்பி இதையுமே கதைக்கு நம்ம சொல்கிறோன்றது தான் நமக்கு பிடிச்ச விஷயங்கள். ஸோ இதை எப்பயுமே நான் நிறுத்த மாட்டேன், தப்பானாலும் சரி இதை பண்ணிகிட்டே இருந்தால் தான் நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து படமாக அதை ரசிக்கும் போது நீங்கள் அதை வந்து பா இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஷார்ட், ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு ஷார்ட் சொல்ல முடியும் ரொம்ப your most favourite shots.
Particularly எனக்கு அந்த ஒரு கதை சொல்கிற ஒரு ஷார்ட் இருக்கும், அந்த ஒரு ட்ரெயின் சவுண்டு வரும், ஒரு ஸ்பிளிட் ஸ்க்ரீன் மாதிரி ஒரு கதவு இருக்கும், இந்த பக்கம் கதவு இருக்கும், இந்த பக்கம் ரஜினி சார் அப்படியே திரும்பி பார்ப்பார், அந்த பக்கம் அவங்க அவங்க அம்மா கேரக்டர் வந்து அந்த இது பார்ப்பாங்க. அது வந்து ஒரு அன்பிலீவபிள் அந்த லைட்டு, அந்த மூடு, அந்த ட்ரெயின் போகிற சவுண்டு, அவங்க ரெண்டு பேரோட ரியாக்ஷன். இது வந்து ஒரு நான் மேபி அந்த படத்தில் ஏகப்பட்ட பியூட்டிஃபுல் சிலோட் ஷார்ட்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி எனக்கு இந்த படம் அந்த ஸ்டோரி டெல்லிங்காகவும் அந்த ஸ்க்ரீனை ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்த விதமாக இருக்கட்டும், அது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த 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 camera மூமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பேஷனாக இருக்கும்போது இந்த ரோஜாவில் வந்து அந்த ஒரு ஒரு ஓப்பனிங் ஷாட் ஒன்று இருக்கும். அந்த காஷ்மீரில் வந்து அந்த ஒரு ஒரு குட்டி பொண்ணு வந்து அந்த ஒரு ஃபுட்டை வந்து எடுத்துகிட்டு போகும். அந்த ஒரு லொக்கேஷன்லாம் தாண்டி ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனில் எவ்வளோ வயலன்ஸை வந்து காமிக்க முடியும். அந்த கன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ஒரு ஒருத்தன் செக்யூரிட்டி அந்த திரும்புவான், அந்த டோர் ஓப்பன் பண்ணும்போது ஒரு பயம் கிரியேட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு மேலே ஏறி அந்த ஒரு சின்ன ரூஃப் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போனால் அந்த ஒரு அருண் சாமி அங்கே உட்காந்துக்கிட்டு இருப்பார், அவர் மேலே ஒரு லைட் ஒன்று படும். இதை ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஸ்டெடி கேம்ன்றதை வந்து அந்த படத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. தோ இது வந்து ஒரு சந்தோஷ் சிவன் சார் படமாக இருந்தாலும் ராஜமேனன் சார் தான் அந்த ஆப்ரேட் பண்ணியிருப்பார் அந்த steady cam shot.
Okay okay okay.
இந்த நீங்கள் ரொம்ப ரெண்டாக கேட்குறதால இந்த ரெண்டு ஷாட்டை வந்து என்னால் சொல்ல முடியுது. இது ரெண்டுமே இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அந்த தாக்கங்கள், கதை சொல்கிறதுக்கான விஷயங்களை கேமராவை எப்படி யூஸ் பண்ணணுன்றதுல இந்த ரெண்டு ஷாட் நான் சொல்லலாம்.
ஸோ மனோஜ் பரமஹம்சான்னு சொன்ன உடனே வெறும் சினிமாட்டோகிராஃபரோட அந்த லைன் நின்றுடாது. So been a great producer, நீங்கள் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப க்ரியேட்டிவான ஒரு ப்ராஜெக்ட்ஸ்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் ஹலிதா ஷமீம் கிட்ட அந்த மின்மினி பற்றிலாம் பேசும்போது ஒரு படத்தை எட்டு வருஷமாக எடுக்கிறாங்களான்னு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். So what you want to be sir, உங்களுடைய அந்த ஒரு ட்ரீம் கோல்லாம் என்ன சினிமாவில்?
இல்லை, சி பேசிக்காக என்னென்னா, நான் பண்ண அந்த மூணு ப்ரொடக்ஷன் ப்ராஜெக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா வெளி ப்ரொடியூசருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வராத ப்ராஜெக்ட்ஸ். இப்போ எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ப்ரொடியூசர்ஸ். இப்போது நிறைய ப்ராஜெக்ட் நமக்கு வரும். நான் என்ன பண்ணுவேன்னா அதை ரூட்டீன் பண்ணிவிடுவேன். இது அது கமர்ஷியலாக வயபிளாக இருக்குது அப்படின்னா I will make other my friends to produce the film. எதை வந்து நானே ஓன் ப்ரொடியூஸ் பண்ணுவேன்னா எந்த ப்ரொடியூசருமே இதை எடுக்கவே முடியாது. இதை இப்போ for example Auto Shankar very controversy topic. Okay, நாங்கள் என்ன பண்ணோம்னா அவங்க போய் அந்த ஃபேமிலியை மீட் பண்ணி அவங்க ஒய்ஃபை பார்த்து அவங்கள்ட்ட ரைட்ஸ் வாங்கி இது அவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் போய் அதுக்குன்னு எழுதி அது எங்கேயுமே க்ளோரிஃபை பண்ணக்கூடாது, நேச்சுரலாக எடுக்கணும், அந்த கட்ஸ் இருக்கணும்னு சொல்லி அந்த டைமில் ஓடிடிலாம் வராத டைம். எனக்கு வந்து என்னோட ஆல் டைம் ஃபேவரட் வந்து செவன் செவன்ற படம். க்ரைம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், க்ரைம் த்ரில்லர்ஸ்னா. நம்ம ஊரில் நடந்த மிகப்பெரிய க்ரைம் என்ன, நம்ம ஒரு சீரிஸ் எடுக்கலாம் டிசைட் பண்ணுறோம். மிகப்பெரிய க்ரைம் என்ன, ஆட்டோ சங்கர், இது எடுக்கலாம், இது ஆத்தென்டிக்காக எடுக்கணும். இது வரைக்கும் யாருமே டச் பண்ணல. ஏன் டச் பண்ணல? இல்லை, ரொம்ப ஒரு ஒரு அப்சீனான கதை அது. ஓகே, இதை வந்து ரியல் வேர்ல்டு நம்ம சொல்ல முடியாது, படங்களை சொல்ல முடியாது. இதை சொல்லணும்னா ஓடிடி மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்தால் தான் அந்த பிளாட்ஃபார்ம் அன்றைக்கி வருது. ஸோ இதுதான் நம்மளோட ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான சேலஞ்ச். யாராலையுமே பண்ண முடியாத விஷயங்களை வந்து நம்ம பண்ணணுன்றது தான் பெர்ஸ்பெக்டிவ். ஸோ இது வந்து எப்பயுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி இப்போ அவங்க லலிதா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு செட்டப்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, why not? நான் சொன்ன மாதிரி என்கிட்ட இருக்கிற எல்லா செட்டப் இருக்குது, என்ன போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது, எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, நான் ஈஸியாக போய் படம் எடுத்துடலாம். எனக்கு வந்து நான் ஒரு போய் ஒரு அன்னைக்கு பெட்ரோல் போடுறதுக்கு காசும் வண்டிங்களுக்கு சாப்பாடுக்கு காசு இருந்தால் I can make films. So but என்ன அதை இன் இன்ஸ்பயர் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு அவுட் ஆஃப் the box ஐடியாவாக இருந்தால் I'm ready to produce தான். நிறைய பேர் கேட்பாங்க நீங்கள் டைரக்ட் பண்ணலையா? எனக்கு டைரக்ட் பண்ணுற இன்ட்ரெஸ்டே கிடையாது. எனக்கு வந்து ப்ரொடியூசராக இருக்கணும். I want to work with different types of talents. இந்த மாதிரி யூனிக் ப்ராஜெக்ட்ஸ் எதுவாக இருந்தாலுமே நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா நம்ம அதை அதை டிசைன் பண்ணுறது தான் என்னோட ஸ்ட்ரென்த். இதுக்கு தான் அந்த கம்பெனி, அந்த பேபி ஷூ ப்ரொடக்ஷன்ஸ் இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
Thank you so much for time and all the best sir. Thank you.
Thank you, thanks.